Remote job ஒன்று செய்யக்கூடிய நீங்களும் டெக்ஸ் பே பண்ணணுமா? நீங்க Sri Lanka ல இருந்து ஃபாரின் கம்பெனி ஒன்றுக்கு எம்ப்ளாயாக வேலை செய்யறதால் நீங்க இந்த டெக்ஸ் பே பண்ணணும். இதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. ஒன்று, நீங்க Sri Lanka ல வசிக்கக்கூடியவராக இருக்கணும். ரெண்டு, நீங்க ஒர்க் பண்ற ஃபாரின் கம்பெனியோட எம்ப்ளாய்மெண்ட் எக்ரிமெண்ட் மூலமாக தான் நீங்க ஒர்க் பண்ணணும். மூணு, நீங்க Sri Lanka ல இருந்து ஃபுல்லி ரிமோட்லியாக உங்களோட ஒர்க்கை நீங்க பண்ணணும். நாலு, உங்களோட சேலரி ஃபாரின் கரன்சி மூலமா அதே போல Sri Lanka வோட வணிக வங்கி மூலமா உங்களுக்கு கிடைக்கணும். இதுல ஐஆர்டியால முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லப்பட்டிருக்குது. அதாவது இண்டிபெண்டன்ட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் அதே போல ஃப்ரீலான்சர்ஸ் இந்த ஜொப்புக்கு உரித்தாகல. ஓகே, இப்போ இதுக்கு எவ்வளோ டெக்ஸ்? உங்களோட மொத்த இன்கம் பதினெட்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு டெக்ஸ் இல்லை. சரி, இப்போ இதுல உங்களுக்கு அடுத்த கேள்வி வரலாம். அப்ப எவ்வளோ இன்கம்க்கு நான் டெக்ஸ் பே பண்ணணும்? நீங்க பதினெட்டு லட்சத்திடம் கூடுதலான இன்கம் எடுத்து அதுல உங்களோட இருபத்தெட்டு லட்சம் வரைக்கும் ஆறு பெர்சன்டேஜ் நீங்க நூற்றுக்கு ஆறு வீதம் டெக்ஸ் பே பண்ணணும். இருபத்தெட்டு லட்சத்திடம் கூடுதலான இன்கம் எடுத்தாலும் அதுக்கும் டெக்ஸ் பெர்சன்டேஜ் நூற்றுக்கு ஆறு வீதமா இல்ல. நீங்க இருபத்தெட்டு லட்சத்திடம் கூடுதலான இன்கம் எடுத்தா அதுக்கு டெக்ஸ் ரேட் நூற்றுக்கு பதினைந்து பெர்சன்டேஜ். ஓகே, இப்போ இந்த டெக்ஸ் பேமெண்ட்டை எப்ப எந்த திகதியில பே பண்ணணும்? இந்த டெக்ஸ் பேமெண்ட்டை நீங்க ஒவ்வொரு மந்த்தும் பதினைந்தாம் திகதி ஐஆர்டிக்கு பே பண்ணணும்.